Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
ஆ இன்றைக்கி நம்ம டவுட்டு உங்கள் டவுட்டுக்கு முன்னாடி நம்ம யூடியூப்பில் நிறையா டவுட் கேட்டிருக்காங்க.
இன்னைக்கு ஒரு டவுட்டு நிறையா
முடிந்த அளவு நம்ம சொல்லலாம்.
சொல்லுவோம்.
நீங்கள் வந்து அந்த கொஸ்டின் வாசிங்க.
ம்
அதாவது நம்ம வந்து இந்த வெயிட் லாஸ் வீடியோவில் நிறைய டவுட் வந்துச்சு. அதுலேருந்து உள்ளதை சில டவுட்ஸ் வந்து நாங்கள் எங்களால் முடிந்த அளவு கிளியர் பண்ணுறோம். சாரி லேட் ஆனதுக்கு, ஏன்னா நாங்கள் ஆன்லைன் கிளாஸஸில் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரி.
வெயிட் லாஸில் வீடியோ முத்திரையில் சுமதின்ற மேம் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி பின்னாடி டைம் கேட்டிருக்காங்க.
ஓகே, அதாவது யோகா முத்திரையெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம யோகாவோ முத்திரையோ செய்யணும்.
முன்னாடி சரி
ஓகேயா? அதை தவிர்த்து நம்ம சாப்பிட்ருந்தோம்னா கண்டிப்பாக முத்திரை செய்கிறதுக்கு டூ ஹவர்ஸ் கேப் இருக்கணும்.
சொல்லுங்க.
யோகா பண்ணுறதுக்கு minimum two and half hours gap இருக்கணும். ஓகேயா? சாப்பிட்டு இருந்தால், சாப்பிட்றதுக்கு முன்னாடினா minimum one and half hour.
ம்
ஓகேயா? இதுதான் இதுக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு
சாப்பா இது ராமகிருஷ்ணன் ராஜகோபாலன்ற சார் கேட்டிருக்காங்க.
என்ன டவுட்டு?
சாப்பாடு
ரெஸ்ட்ரிக்ஷன் என்னன்னு கேட்காங்க.
ரெஸ்ட்ரிக்ஷன்.
சாப்பாடு ரெஸ்ட்ரிக்ஷன்றது வந்து அவங்கவுங்களா நம்ம ஒரு சாத்வீகமான உணவு நம்ம டயட்டில் சாப்பிட்றதுல எடுத்துக்கணும். ஓகேயா? மீதி வந்து அவங்கவுங்க ஃபாலோ பண்ணுறது தான் இருக்குது. ஓகே
அடுத்து வந்து உத்தரசேகர்ன்ற சகோதரர் வந்து சேரில் உட்காந்து செய்யலாமான்னு கேட்டிருக்காங்க.
ஓகே கீழே அமர்ந்து இந்த மாதிரி செய்ய முடியாதுன்றவங்க சேரில் உட்காந்து செய்யலாம்.
சேரில் உட்காந்து
நாற்காலி யோகாவே இருக்குது, அதையும் நம்ம ஆன்லைன் கிளாஸஸில் எடுக்கிறோம்.
ம்
இப்போ நாங்கள் வந்து நேர நிமிர்ந்து அமர்ந்து எடுக்க எங்களால் வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது, அந்த நாங்களாக எடுத்துக்கிறதுனால.
உட்காந்து
அதனால கொஞ்சம் அப்படி உட்காந்து எடுத்திருக்கோம்.
உட்காந்து
ஆனால் பொதுவாக நம்ம உட்காந்து இருக்கப்பே நல்லா நேரம் நிமிர்ந்து அமர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டா நல்லது. ஓகேயா? அடுத்து
தூங்கும்போது செய்யலாமான்னு ரோஸ்லின் மேம் கேட்டிருக்காங்க.
தூங்கும்போது நம்ம எப்படி செய்ய முடியாதுல்ல, நம்ம தூங்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம எண்ணங்கள் ஒடுங்கிடும். ஓகேயா? அப்போ என்ன செய்யணும்னா நம்ம வந்து தூங்குறதுக்கு முன்னாடி பெட்டில் அமர்ந்துட்டு நம்ம செய்யலாம் முத்திரைகளை.
செய்யலாம்.
ஓகே,
அடுத்து தினகரன்ற சகோதரர் படுத்துட்டு செய்யலாமான்னு கேட்டிருக்காங்க.
படுத்துட்டு எப்படி செய்ய முடியாது. படுக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு சொன்னது தான், படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த முத்திரைகளை அந்த பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். முதிரை பயிற்சிகளை
அடுத்து செண்பகம் மேம் வந்து பர்டிகுலர் டைம் சொல்லுங்க மேம்.
பர்டிகுலர் டைம்னா காலையில் ஏர்லி மார்னிங் பண்ணால் நல்லது. முதிரைகளை பொதுவாக சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி செய்கிறப்ப காலையில் தேவைப்படுறவங்க காலையில், மத்தியானம், சாயங்காலம், நைட்டு ஃபோர் டைம்ஸ் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்றவங்க காலையிலையும் ஈவினிங் செஞ்சுக்கலாம். அதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு தடவை காலையில் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம்.
செஞ்சு
அதிகாலையில் செய்கிறது நல்லது. அட்லீஸ்ட் ஒரு செவன் ஓ கிளாக்லையாச்சும் நம்ம காலையில் செய்யணும்.
காலை
ஈவினிங் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு கூட லேடிஸ் செஞ்சுக்கலாம். அவங்கவுங்க டைம் இப்போ பார்க்க வேண்டியதாக இருக்குது. அவங்களோட தோதான டைம் பார்த்து நீங்கள் செஞ்சுக்கிறணும்.
வேலைகளை பொறுத்து
ஓகே, ஆனால் கண்டிப்பாக முத்திரை செய்யணும், அதில் நம்ம கவனமாக இருக்கணும்.
சரி.
ஓகே,
அதுக்கு அடுத்து வந்து யசோதாண்டாள்ன்ற மேம் கேட்டிருக்காங்க.
ஒரு முத்திரைக்கு அடுத்து இன்னொரு முத்திரை செய்யலாமா?
யசோதா மேம், ஒரு முத்திரைக்கு அடுத்து முத்திரைகள் வந்து நம்ம ஒரு முத்திரை பண்ணிவிட்டு பிரீத் வாட்ச் பண்ணிவிட்டு அடுத்த முத்திரை பண்ணலாம். ஓகேயா?
இருபது நிமிஷம் செய்யலாமான்னு கேட்குறேன்.
இருபது நிமிடம் வந்து அவசியம்.
அவசியமான்னு கேட்குறேன்.
இருபது நிமிடம் வந்து அவசியம் இல்லைன்றது எங்களோட கருத்து. சில பேர் எங்களால் இருபது நிமிடம் அந்த முதிரை செய்ய முடியும்னா அது அவங்களோட நினைப்பை பொறுத்து தான். மினிமம் வந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ். அதிகமாக நம்ம ஒரு இப்போ ஃபீவர் இருக்குது, அதை போக்குறதுக்கு நம்ம முத்திரை பண்ணுறோன்னா உடனே லிங்க முத்திரையை நல்லா நம்ம வந்து அந்த முத்திரை செய்கிறதுக்கு உண்டான விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்துக்கலாம்.
சரி,
காலையில், மத்தியானம், நைட்டு செஞ்சுக்கலாம். ஓகேயா? மற்றபடிக்கு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷமே தேவையானது. Okay, thank you ma'am. நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறோம். சாரி, ஒரு நிமிஷம் Jothi ma'am. Online yoga class எடுக்கிற சம்மந்தமாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் அதில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதை பற்றின விவரம் சொல்லுவாங்க. Thank you.
thank you ma'am.